பாமக தேமுதிகவுடன் அதிமுக பேச்சு உடன்பாடு ஏற்பட்டு விரைவில் இப்போ வந்து ஏதோ எங்கள் ரெண்டு பேருக்கு எங்களுக்கு நாங்கள் கேட்குற தொகுதி எங்களுக்கு முடிஞ்சு போச்சு, எங்களுக்கு முடிஞ்சு போச்சு. நாங்கள் கேட்குற தொகுதி 7 தொகுதி முடிஞ்சு போச்சு. அவங்க தொகுதி வேறு, அவங்களுக்கு எங்களுக்கும் பிரச்சனையே இல்லை, பிரச்சனையே இல்லை. இன்னொரு பாருங்கள், mending fences, Ramadoss Anbumani visit Vijayakanth to patch up differences. எங்கள் ரெண்டு பேருக்கு என்ன பிரச்சனை இருக்குது? ஒரு பிரச்சனையும் கிடையாது. இதே சென்ற நாடாளுமன்ற தேர்தல், மக்களவைத் தேர்தலில் பாரதிய ஜனதா, விஜயகாந்த், பாட்டாளி மக்கள் கட்சி, அதுலேருந்து எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனையே இல்லையே, இல்லையா? நாங்கள் தனியாக சட்டமன்ற தேர்தல் நாங்கள் தனியாக சந்தித்தோம். விஜயகாந்த் டாக்டர் ராமதாஸ் சந்திப்பின் பின்னணி என்ன? பரபரப்பு தகவல்கள்.
எல்லாரும் அவங்க
இது ஒன்றுமே இல்லை, ஒன்றுமே இல்லை. இவர் என்ன மாதிரி கிரிக்கெட்டை பற்றி அவர் மச்சான் பேர் என்ன, சுதீஷ் கிட்ட கிரிக்கெட் அவர்
சுதீஷ் கிரிக்கெட் டீம் வச்சிருக்கிறாரு.
கிரிக்கெட் டீம்
கிரிக்கெட் டீமை பற்றி அவர் உட்காந்து பேசின்னு இருக்காரு, அவர் பேசின்னு இருக்காரு, அவ்வளோதான். வேறு அவங்க அங்கே அரசியலே பேசப்படலை. எங்கள் கூட 2 அமைச்சர்கள் வந்தாங்க, நாங்கள் ஆக்ஷன் போகிறோம் வாங்க அப்படின்னு சொன்னாங்க, அவ்வளோதான். அங்கே வந்து தொகுதியோ அதை பங்கிடுறதோ எப்படி பங்கிடுறதோ பிரச்சனையோ ஏதும் இல்லை.
போதும், அழுத்தமா சொல்லிட்டீங்க, போதும் மேல.
அதான் ஒரே தொகுதிகளை பாமக தேமுதிக கேட்பதால் விஜயகாந்தோட ராமதாஸ் சந்திப்பு. ஒரே தொகுதி நாங்கள் கேட்கவே இல்லை. எங்கள்கிட்ட முடிஞ்சிடுது, அவங்கள்ட்ட முடிஞ்சிடுது, அவங்கள்ட்ட முடிஞ்சிடுது. அதுதான்
ஐயா, பாமக தேர்தல் அறிக்கையில பத்திரிகையாளர்களுக்கும் ஊடகத்துறைக்கும் எந்த விதமான அறிவிப்பு இல்லையே.
அது எப்ப அறிவிப்பு எப்ப வருது சார்?
அது தமிழ்நாடு இல்லை உங்களுக்கு.
இது நாங்கள் வந்து அந்த சட்டமன்ற தேர்தலுக்கான அதில் நாங்கள் சொல்லியிருக்கிறோம். அதே மாதிரி ஷேடோ பட்ஜெட்டில் நாங்கள் நிறைய கிட்டத்தட்ட 16-17 வருஷமாக சொல்லிகிட்டு இருக்கோம். உங்களுக்கு அதான் சொல்லியிருப்போம், உங்களுக்கு அதை படித்து காட்டுவோமே.
சார், இந்த
ஒவ்வொரு ஆண்டும் தவறாமல் சொல்றது பாமக.
ஒவ்வொரு ஆண்டும் தவறாமல் சொல்கிறது நாங்கள் தானே.
அறிக்கையில வந்து ரெண்டு விஷயங்களை வந்து சொல்லிருக்கீங்க. இந்த ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணணும்னு சொல்லுவோம். ரெண்டாவது வந்து மாநிலங்களுக்கு வந்து உரிமை இல்லை, சவலை பிள்ளையா இருக்கு அப்படின்னு சொன்னீங்க. ஆனா முதலமைச்சரும் சரி, துணை முதலமைச்சரும் சரி, நாங்க வந்து மத்திய அரசு மண்டியிடல, நாங்க வந்து எங்களுடைய மாநில உரிமையை வந்து விட்டு தர மாட்டோம், நாங்க கரெக்டா தான் இருக்கோம்னு சொல்றாங்க. ஆனா நீங்க சவலை பிள்ளையா மாநில அரசு இருக்குன்றீங்க. ரெண்டாவது ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்றதுல பல வருஷமா அவங்க போராடிட்டு இருக்காங்க. அது இம்ப்ளிமெண்ட் பண்றதுல என்ன பிரச்சனை இருக்கு? இவ்வளவு நாளா பண்ணிருக்கலாமே.
நாங்கள் இப்போ இந்த கூட்டணியில், இப்போ இந்த அதிமுக கூட்டணியில் இப்போ நாங்கள் இணைஞ்சிருக்கிறோம், சேர்ந்துருக்கிறோம்.
தானே சேர்ந்துருக்கிறோம்,
அதை நாங்கள் வலியுறுத்துவோம், செய்ய வைப்போம்.
செய்ய வைப்போம்.
சார், பொள்ளாச்சி விவகாரத்துல நீங்களும் அறிக்கை விட்டுருக்கிறீங்க.
அதுக்குள்ள என்ன
இதற்கு முன்பு பல அறிக்கைகள், பாமக அறிக்கைகள்லாம் வந்திருக்குது. அந்த அறிக்கை எப்படி இருக்கும்ன்றது எல்லாருக்குமே தெரியும். ஆனா இப்ப நீங்க வெளியிட்டிருக்கிற அறிக்கை வந்து இளம் பெண்களுக்கும் இளைஞர்களுக்கும் வந்து ஒரு அட்வைஸ் பண்ற மாதிரி தான் முழுக்க முழுக்க இருக்கு. அதுல தமிழக அரசுடைய செயல்பாடுகளை பத்தி எதுவுமே அதுல வந்து விமர்சனம் பண்ணல. ரெண்டாவது, இதுவரைக்கும் முதலமைச்சரும் துணை முதலமைச்சரும் எந்த விதமான கருத்தையும் சொல்லலையே.
தமிழக அரசு சிபிஐ கிட்ட அதை விட்டுருக்காங்க. சிபிஐ விசாரிக்கணும்னு சொல்லி சிபிஐ கிட்ட விட்டுருக்காங்க. அப்போ சிபிஐ அது சரியாக விசாரிக்கும்.
எங்களுடைய கோரிக்கை சிபிஐ விசாரணை தான். நம்மளோட கோரிக்கை சிபிஐ.
நம்முடைய கோரிக்கையும் சிபிஐ விசாரிக்கணுன்றது தான்.
அதை தப்பு
ஆமாம்
முதல்வரும் துணை முதல்வரும் இதுவரைக்கும் கருத்து
செஞ்சவங்களுக்கு மேல கடுமையா தண்டனை வேணும்.
ஆமாம்.
சொல்லலையே. முதல்வரும் துணை முதல்வரும் இதுவரைக்கும் வந்து ஒரு அறிக்கை கூட வெளியிடல, ஒரு எந்த விதமான ஒரு விஷயத்தையுமே சொல்லல.
தவறு யார் இருந்தாலும் சரி,
யாரு?
முதலமைச்சரும் துணை முதலமைச்சரும் பொள்ளாச்சி விவகாரத்துல.
அது அவங்க.
நாங்கள் எங்கே அவங்கள அவங்ககிட்ட கேளுங்க, அவர்கிட்ட கேட்டால் பதில் சொல்ல போகிறாரு. அதுக்கு தான் முதலமைச்சர் ஒரு முற்றுப்புள்ளி வச்சிருக்காரு. இது நாங்கள் சிபிஐயில் விசாரிக்கிறோம், விசாரிக்கிறதுக்கு அவங்க சிபிஐ விசாரிக்கணும்னு சொல்லிட்டாரு. அப்புறம் அதுக்கு மேலே அவர் என்ன சொல்ல முடியும்?
தமிழகம் முழுக்க வந்து
பாமகவுடைய தேர்தல் அறிக்கையில கல்வி, வேளாண்மை,
இப்போ பொள்ளாச்சி, ஒரு நிமிஷம். பொள்ளாச்சி அந்த விவகாரம் வந்து பார்த்தீங்கன்னா, இதை நாங்கள் கடுமையாக கண்டிக்கிறோம். பெண்களுக்கு பாதுகாப்பு வேணும்னு தொடர்ந்து நாங்கள் சொல்லிட்டு வரோம். இது சம்பந்தமா எங்களோட நிலைப்பாடு எல்லாம் உங்களுக்கு நல்லா தெரியும். எதுக்காக பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கணும்னு உங்களுக்கே நல்லா தெரியும். தொடர்ந்து அதனால எங்க மேல விமர்சனமும் வந்திருக்கு. அதனால அந்த அளவுக்கு வலியுறுத்திட்டு வரோம். இந்த காதல் அதெல்லாம் பிரச்சனை எல்லாம் நடந்திருக்கு. அதில் ஒண்ணுதான் இந்த விவகாரம் வந்திருக்கு. அதில் இதனால இதுக்கு எங்களுடைய நிலைப்பாடு, இதுக்கு சிபிஐ விசாரணை வேணும். இது யாரு தவறு செஞ்சாலும், அவங்க கட்சியில இருந்தாலும் சரி, கட்சியை சாரா இருந்த எந்த கட்சி இருந்தாலும் சரி, அரசியலோ இல்லையோ, அனைவரும் கடுமையா தண்டிக்கப்பட வேண்டும். இப்போ 4 பேர் குண்டாஸ்ல போட்டிருக்காங்க, அதெல்லாம் எங்களுக்கு போதாது. கடுமையான தண்டனை யார் யார் இருக்காங்கோ அதில் கண்டறிந்து சிபிஐ முழு விசாரணை நடந்து அதில் யார் நெட்வொர்க் என்னென்ன இருக்கு முழுமையா விசாரணை நடத்தி அதில் அவங்களுக்கு கடுமையான தண்டனை வழங்க நாங்கள் தொடர்ந்து வலியுறுத்திட்டு வருவோம்.
இசைஞானி இளையராஜாவுக்கு பாரத ரத்னா விருது வழங்கணும்னு சொல்லியிருக்கீங்க, மகிழ்ச்சி. மறைந்த முதலமைச்சர் ஜெயலலிதாவுக்கு பாரத ரத்னா விருது வழங்கணும் அதிமுக தொடர்ந்து மத்திய அரசு வலியுறுத்தி வருது, அதை ஆதரிப்பீங்களா? அதை பத்தி உங்க கருத்து என்ன?
நிச்சயமா ஆதரிப்போம்.
பாமகவுடைய தேர்தல் அறிக்கையில கல்வி, வேளாண்மைன்னு சொல்லி ஒவ்வொரு துறையா கிட்டத்தட்ட 43 பாயிண்ட்ஸ் கொடுத்திருக்கிறீங்க. ஒவ்வொரு கடந்த 5 ஆண்டுகள்ல பாஜக பல்வேறு துறைகள்ல தமிழகத்திற்கு விரும்பாத பல திட்டங்களை கொண்டு வந்திருக்கிறாங்க.
மீண்டும் அதே கட்சியோட கூட்டணியில் இருந்துகிட்டு நாம நிறைவேற்றுவோம் சொன்னது இது ஒரு சம்பிரதாய ஒரு தேர்தல் அறிக்கை மாதிரியா இல்லையா?
எப்படி அதை நீங்கள் எப்படி நீங்கள் சம்பிரதாய தேர்தல் இருக்குன்னு சொல்ல முடியும்? அதாவது நீங்கள் எல்லாரும் இப்போ பத்திரிகைகள் எல்லாருமே பாட்டாளி மக்கள் கட்சி 7 தொகுதியில் ஜெயிக்கணும், நான் அந்த கூட்டணி 40 தொகுதியிலையும் ஜெயிக்கணும், ஜெயிச்சு இந்த இப்போ நீங்கள் சொன்னீங்களே இந்த கோரிக்கைகளெல்லாம் வச்சு அதில் வெற்றி பெறணும், போராடணும்னு சொல்லி நீங்கள் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், வாழ்த்து சொல்லுங்கள்.
இல்ல, நிச்சயமாவே ஒவ்வொரு தேர்தலுமே பாமகவோட தேர்தல் அறிக்கை ஒரு சிறப்பாகவே இருக்கும். அது எல்லாருமே ஒத்துக்கிட்ட ஒண்ணுதான்.
இப்போ சிறப்பாக இருக்கா இல்லையா?
இல்ல, இந்த வாட்டி நீங்க
இல்லை இல்லை இல்லை, இப்போ இது சிறப்பாக இருக்கா இல்லையா?
இல்ல பாஜக கூட்டணி வச்சுக்கிட்டே நாங்க வந்து இதை கொண்டு வருவோம்னு சொல்றது, கடந்த 5 ஆண்டுகள்ல அவங்க தமிழகத்துக்கு விரும்பாத பல திட்டங்கள் கொண்டு வந்தாங்க. கல்வியா இருக்கட்டும், வேளாண்மையா இருக்கட்டும், காவேரி டெல்டா பகுதியா இருக்கட்டும், தொடர்ச்சியா தமிழகத்துக்கு விரும்பாத திட்டங்களை கொண்டு வந்தாங்க. மீண்டும் அவங்களோட சேர்ந்துட்டு நாங்க இதெல்லாம் சரி பண்ணுவோம்னு சொல்றது எப்படி?
அதாவது நாங்கள் ஆளுங்கட்சியாக இல்லை, புரியுதா? ஆளுங்கட்சியாக இல்லை, நாங்கள் ஒரு எதிர்கட்சி. இந்த எதிர்கட்சி செய்ய வேண்டிய வேலைகளை எங்களை விட சிறப்பாக இந்திய அளவிலேயே நான் சொல்கிறேன், யாருமே செய்திருக்க முடியாது, செய்ய முடியாது. ஏன்னா இதை நாங்கள் சரியாகவே செய்துட்ருக்குறோம். அதனால்
இன்னொன்று, கடந்த தேர்தலில் ஒரு நிமிஷம், கடந்த தேர்தலில் நாங்கள் ஒரு நாடாளுமன்றம் தொகுதி வெற்றி பெற்றோம். பாஜகவுக்கு ஆதரவு கொடுத்தோம், நிபந்தனையற்ற ஆதரவு கொடுத்தோம். அப்பொழுது தமிழ்நாட்டிலிருந்து ரெண்டே ரெண்டு எம்பி தான் பாஜகவுக்கு ஆதரவு கொடுத்தாங்க. 38 9 பேரில் மீதி பேர் ஆதரவு கொடுக்கல. இந்த தேர்தலில் 40 வெற்றி பெற போகிறோம். 40 உறுப்பினர்களும் ஆதரவு கொடுப்பாங்க. ஆதரவு மட்டும் இல்லை, எங்களோட நிபந்தனைகள்லாம் வைப்போம். உள்ளிருந்து நாங்கள் தமிழ்நாட்டு உரிமைகளை நாங்கள் பெறுவோம். கடந்த முறை அந்த வாய்ப்பு எங்களுக்கு கிடைக்கல. இந்த முறை நிச்சயமாக எங்களுக்கு கிடைக்கும். அதனால உறுதியாக நாங்கள் எங்கள் தேர்தலை நீ படித்து பாருங்க, எல்லாம் விவரமாக இருக்கு. எங்கள் கொள்கையில் நாங்கள் எள்ளளவும் நாங்கள் பின்வாங்கலை. எங்கெங்கே போராட்டம் நடத்துகிறோம்னு சொன்னோம், நடத்தி தான் அதெல்லாம் மென்ஷன் பண்ணியிருக்கிறோம். நிச்சயமாக நடத்தி அது எல்லாத்தையும் நாங்கள் பெறுவோம், உரிமைகளை பெறுவோம். நாங்கள்
தேர்தல் அறிக்கையில உள்ள எல்லா கோரிக்கையுமே நாங்க மத்திய அரசு கண்டிப்பா பெறுவோம்னு சொல்றீங்க. ஆனா கடந்த முறை நீங்க பாஜகவுக்கு நிபந்தனையற்ற ஆதரவு கொடுக்கலாம் சொல்லிருக்கீங்க. அப்போ இப்ப நீங்க கடந்த முறை எம்பியா இருக்கும் பொழுது ஒரு தனிநபர் மசோதா கூட தாக்கல் செய்யப்படல. ஆனா
இந்தியாவில் எத்தனை தனிநபர் மசோதா வந்து வெற்றி பெற்றிருக்குன்னு சொல்லுங்களேன். இந்தியாவில் நான் சொல்கிறேன், எத்தனை வெற்றி பெற்றிருக்கு?
கோரிக்கை நிறைய.
ஒன்று கூட கிடையாது.
இப்ப திருச்சி சிவாலோட
அதெல்லாம் வெற்றி பெறல. அது மக்கள் மாநிலங்களவையில் அது அன்னைக்கு ஏதோ ஒரு நாள் அவங்க ஏதோ ஆயிட்டாங்க, மக்களவையில் வரல, வெற்றி பெறல.
வெற்றி பெறாதுனால நீங்க தாக்கல் செய்யலையா? வெற்றி பெறாது, நம்ம ஏன் தாக்கல் செய்யணும்னு
இதுல என்ன தனிநபர் மசோதா தாக்கல் செஞ்சா அப்படியே பெரிய இதுவாயிடுச்சு. அதெல்லாம் ஒண்ணுமே ஆகலைங்க. அதெல்லாம் வெற்றி பெறது நம்ம நோக்கம் வந்து வரணும்,
கேள்வியை
தம்பி தம்பி உங்க யோசனைப்படி அந்த மாதிரி மசோதா இப்போ நாங்கள் கொண்டு வருவோம்.
சட்டமா வரணும். அதுல ஒரு உறுப்பினர் வச்சு சட்டம் வருமா?
சரிதானே?
இது ஒரு பெரிய ஒரு தனிநபர் மசோதா தாக்கல் செய்யறதுன்னா அது ஒரு பெரிய
நாங்கள் கொண்டு வருவோம். இப்போ உங்க யோசனையை ஏற்றுக்கிறோம், கொண்டு வருவோம்.
பிரதமரை வச்சுக்கிட்டு உரிமை கூட்டத்தில் சொல்லியிருக்கோம், வேறு யாரும் சொல்லல.
அந்தந்த கோரிக்கைகள் காலத்திற்கு ஏற்ப, அதாவது உடனடியாக, இடைக்கால, நீண்ட கால கோரிக்கைகள், அதுக்கு தகுந்த மாதிரி நாங்கள் நிச்சயமாக இருக்கோம்.
சார், அதிமுகவிற்கும் பாமகவிற்கும் ஏற்பட்ட அந்த விமர்சனம் வந்து கடுமையான விமர்சனம்ங்கிறது தேர்தல் பிரச்சாரத்தின் போதும் எதிர்கட்சிகள் முன்வைப்பாங்க. இது வந்து உங்களுக்கு ஒரு பின்னடைவை ஏற்படுத்தும்னு நினைக்கிறீங்களா?
உறுதியாக கிடையாது. மக்கள் எங்களை ஏற்றுட்டு இருக்காங்க, எங்கள் தொண்டர்கள் ஏற்றுட்டு இருக்காங்க.
இப்ப 2 நாள் முன்பு முதலமைச்சர் வந்து உங்களை பத்தி பேசின ஊழல் விவகாரத்தை பத்தி பேசினப்போ கேதன் தேசாய் விவகாரம், அவர் வீட்லயே இவ்வளவு கோல்டு சீஸ் பண்ணிருக்காங்க, 1600 கோடி ரூபாய் கேஷ் சீஸ் பண்ணிருக்காங்கன்னா அப்ப இவர் எவ்வளவு அடிச்சிருப்பாருன்ற ஒரு பழைய ஸ்பீச் வந்து இப்ப சோசியல் மீடியாவில பரவிட்டே இருக்கு. ஸோ இந்த அளவுக்கு இதெல்லாம் வந்து எதிர்கட்சிகள்.
இப்போ பழசு எல்லாத்தையும் கிளப்பணும்னு வச்சுங்களேன், யாரும் எந்த கூட்டணியிலும் இருக்க முடியாது. வைகோ பேசுனது தெரியாதா? என்ன பேசினாரு? ஸ்டாலின் பத்தியும் குடும்பத்தை பத்தி பேசினாரு தெரியாதா?
இங்கே பாருங்க, அவரை பண்ணுங்க.
ஸ்டாலின் அவங்கள பத்தி என்ன பேசுறது தெரியுமா?
அதாவதுங்க
திருமாவளவன் பேசுனது தெரியாதா?
இப்போ
அதெல்லாம் கிளப்பி விட்டு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அவ்வளோ.
அதெல்லாம் விடுங்க. இப்போ இனி நடக்க போகிறத பேசுங்க. இனி ஒரு புதிய இந்தியாவை நம்ம படைப்போம், ஒரு புதிய தமிழகத்தை படைப்போம். வலிமையான இந்தியாவை படைக்கணும்னா மாநிலங்களுக்கு அதிகாரம் அதிகமாக கொடுக்கணுன்றதை பற்றி அதை நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்க, அதை முன்னெடுத்து செல்லுங்க. எல்லாம் பழசெல்லாம் பேசிட்டு தேவையில்லை.
அது மட்டும் இல்லை, கடைசி வந்து ஒரே ஒரு வேண்டுகோள், எங்க தேர்தல் அறிக்கையை திமுக காப்பிடக்கூடாது. நன்றி, நன்றி.